இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த நெல்லிக்காயில் செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் மாதிரி இது. ஸ்நாக்குன்றதை விட ஜீரணம் ஆகாதவங்க, அதே மாதிரி குழந்தைங்க வந்து சாக்லேட் விரும்புவாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்து நெல்லிக்காய் எடுத்து நெல்லிக்காய் வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம், 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு. இந்த மாதிரி வெந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி அந்த ஓப்பன் ஆகி வரும். அந்த மாதிரி கோடு கோடாக இருக்கும்ல, அதை வந்து நம்ம கை வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாவே அது வந்து தானாக உடஞ்சி வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அப்போவே வந்து அது வெந்துருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்துருக்கணும். இப்போ நீங்கள் 1 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் போடுறீங்க அப்படின்னா 1 கிலோ அளவுக்கு வெல்லம் ஈக்குவல் குவான்டிட்டி 1:1 ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இந்த மாதிரி மண் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். சூடாகிற கேப்பில் நம்ம வந்து இஞ்சி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி வந்து நான் 75 கிராம்லேருந்து 80 கிராம் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன் அரை கிலோவுக்கு. அதை நல்லா அரைச்சிட்டு நம்ம வேக வச்சு ஆற வச்சுருந்தோம்ல அந்த நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காயும் இது கூட போட்டு கொட்டையை மட்டும் எடுத்துட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி வெல்லம் நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா அந்த வெல்லத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. பதம் பாருங்கள், இதுதான் நல்லா கரெக்டாக இருக்கும். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கொப்பளிச்சு விழுகும் மேலே. அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ எடுத்திருக்கேன் அப்படின்றதுனால ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட் வந்து நீங்கள் கேட்கவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி மரப்பா எந்த டேஸ்ட்டில் இருக்கும் அதை விட இது சூப்பராகவே இருக்கும். ஏன்னா நம்ம நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால. நல்லா வந்துட்டு இந்த மாதிரி பேனில் வந்து ஒட்டாத அளவுக்கு வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வெண்ணெயோ இல்லை நெய்யோ இல்லை எண்ணெயோ ஏதோ ஒன்று போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, அதையும் இது கூட எடுத்து போட்டு நல்லா ஈக்குவல் பண்ணிவிட்டு இது ஒரு நைட் ஃபுல்லாக காய வச்சுருங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கோடு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ கோடு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து நம்ம எடுக்கும் போது வந்து நல்லா தனித்தனியாக வந்துடும். பீஸ் பீஸாக நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி பீஸ் பீஸாக நமக்கு கிடச்சிரும். நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சிசர்ஸ் வச்சு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்த நாள் காலையில், இது முன்னாடி நாள் நைட்டு செஞ்சது, இது அடுத்த நாள் காலையில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். அது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். ஈரக்கை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரையான ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி டைட்டாக வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வெயிட் பண்ணுவேன். இது வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் பிடிக்கும், இல்லை லாலிபாப் பிடிக்குன்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.